ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வெள்ளூர். உங்கள் அனைவரையும் இன்று சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருப்பது புண்டரீகன் என்ற ஒரு பக்தன், அந்த பண்டரிபுர கஷேத்திரம் உருவான கதையும் புண்டரீகன் என்ற பக்தனுடைய கதையும் பார்க்க இருக்கிறோம். புண்டரீகன் என்ற ஒரு மனிதன் ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தான். அவனுடைய தாய் தந்தைக்கு அவன் ஒரே பிள்ளை. அதனால் மிகவும் செல்வாக்காக வளர்த்து வந்தனர். அவனுடைய தாய் தந்தையர், தந்தை பெயர் சாத்தகன், தாய் பெயர் ஜன்னு அம்மையார். அந்த இருவருக்கும் மகனாக பிறந்த அவன் பிறந்ததிலிருந்தே மிகவும் செல்வாக்காக வளர்க்கப்பட்டதால் பெரியோர்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பது அதையெல்லாம் அவனுக்கு தெரியாது. எனவே அவனுடைய பெற்றோர்களை அவன் மிகவும் அவமரியாதை செய்தும் கொடும் சொற்களால் அவர்களை தினந்தோறும் திட்டுவதும் ஏசுவதுமாகவே இருந்து வந்தான். ஆனால் அவனுடைய பெற்றோர்கள் மிகவும் பக்திமான்கள். அவர்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள். ஆனால் இந்த புண்டரீகன் திருந்துவதாக இல்லை. பிறகு அவனுக்கு திருமணமும் செய்து வைத்தனர். மருமகளும் வந்து சேர்ந்தாள். ஆனாலும் புண்டரீகன் அவனுடைய அந்த நிலையிலிருந்து மாறாமல் எப்பொழுதும் போல் பெற்றோர்களுக்கு, அவருடைய தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுக்காமல் எப்பொழுதும் அவமரியாதை செய்வது, கடும் சொற்களால் அவர்களை திட்டுவது, அவர்களுக்கு தேவையான அந்த அவர்களுக்கு தேவையான அந்த ஓய்வு மற்றும் அந்த உணவு இவை எவற்றையுமே கொடுக்காமல் அவன் பாட்டுக்கு தான் தோன்றித்தனமாக ஊதாரித்தனமாக இருந்து செலவழித்து வந்தான். அது மட்டும் இல்லாமல் கெட்ட சகவாசமும் தீய நண்பர்களுடைய சகவாசமும் வைத்து கொண்டிருந்தான். அவனுடைய மனைவி வந்த பிறகு அவனுடைய மனைவியும் அவனுடைய நடத்தையை பார்த்தால் அவளாலும் திருத்த முடியவில்லை. அதே போல் அவன் பெற்றோர்களிடம் அவன் அவமரியாதை நடந்ததை பார்த்து அவளுடைய மனைவியும் அதே மாதிரி அவனுடைய பெற்றோர்களை நடத்த ஆரம்பித்தாள். அதாவது அவளுடைய மாமியாரையும் மாமனாரையும் அவமரியாதையாக அவளும் நடத்தி வந்தாள். இதனால் மிகவும் மனம் நொந்து போயினர் இந்த புண்டரீகனுடைய பெற்றோரான அந்த சாத்தகனும் ஜன்னு அம்மையாரும். ஒரு முறை அவர்கள் ஊருக்கு ஒரு பாகவத கோஷ்டி பாகவத கோஷ்டி இந்த பகவானுடைய நாமத்தை பாராயணம் செய்து பஜனை சிறு சிறு பாடல்கள் செய்து பண்டரிபுரம் அந்த கஷேத்திரமுக்கும் மற்றும் அப்பொழுது பண்டரிபுரம் என்ற பெயர் வரவில்லை. அதற்கு முன்பாக இந்த காசி, கங்கை போன்ற புனித யாத்திரைகளுக்கு செல்வார்கள். அப்படி கங்கை நதியை, அந்த புனித நதியை நீராடுவதற்காக சென்று கொண்டிருந்தார்கள் அந்த பக்தர்கள். அப்பொழுது அவர்கள் ஊர் வழியாக வரும் பொழுது இந்த சாத்தகனும் ஜன்னு அம்மையாரும், இனி போதும் நாம் இங்கு இருந்தது, இந்த கடும் சொற்களால் நாம் தினமும் வதைப்படுவதை விட நாம் இறைவனிடம் சென்று நம்மளுடைய கடைசி காலத்தில் பகவானுக்கு ஊழியம் செய்து வாழலாம் என்று அவர்கள் முடிவு செய்து அந்த அந்த கோஷ்டிகளுடன் சென்று விட்டனர். உடனே இந்த புண்டரீகன் மிகவும் அகமகிழ்ந்தான். அப்பா, இருந்த ஒரு தொல்லை போய்விட்டது, இன்னும் நிம்மதியாக இருக்கலாம் என்று அந்த கெ கெட்ட நண்பர்களுடைய சகவாசத்தை இதற்கு முன்பு வீட்டிற்கு வெளியில் வைத்திருந்தான். இப்போது வீட்டிற்குள்ளேயே தைரியமாக அழைத்து வந்தான். எப்பொழுதும் குடி சூதாட்டம் இப்படியாக இருந்து வந்தான். உடனே அவனுடைய மனைவி அதை பார்த்து மிகவும் மனம் நொந்து, பெற்றோர்கள் என்று ஒருவர் இருந்தால், பெரியோர்கள் இருந்தால் அவன் கொஞ்சமாவது அந்த அதனையெல்லாம் நடைமுறையில் எடுத்து வராமல் வெளியில் வைத்திருந்தான். இப்பொழுது அனைத்து தீய பழக்க வழக்கங்களையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டானே என்று மிகவும் மனம் நொந்து தன்னுடைய மாமனார் மாமியாரை பற்றி இப்பொழுதுதான் புரிந்து கொண்டாள். அவர்களை நாம் எவ்வாறு ஒதுக்கி வைத்தோமோ அதே போல நம்மையும் நம் கணவன் ஒதுக்கி வைத்து விட்டானே என்று மிகவும் மனம் வருந்தினாள். பிறகு இருந்த செல்வம் அனைத்தும் கரைந்து போய்விற்று. எல்லா செல்வமும் ஒழிந்த பிறகு அவர்கள் அன்றாட காட்சியானார்கள். அதாவது அன்றாடம் ஜீவனம் செய்வதற்கு உரிய மிக சிறிய தொகை மட்டுமே இருக்கும், அதுவும் சில நாட்களில் இருக்காது. எனவே புண்டரீகனுடைய மனைவி ஒரு முடிவெடுத்து, நாம் கங்கை நதியை நீராட செல்லலாம், நம்மளுடைய பாவத்தை பொழி போக்கலாம் என்று கூறினாள். உடனே அவனுடைய கணவனும் அதற்கு ஒப்புக்கொண்டு, ஏனென்றால் அனைத்து அந்த தீய பழக்க நண்பர்கள் எல்லோரும் பணம் இருக்கும் வரை மட்டுமே கூட இருப்பார்கள். பணம் இல்லை, ஏழை ஆகிவிட்டான், கடனாளி ஆகிவிட்டான் என்றால் அனைவரும் ஓடி போய்விடுவர். எப்படி அந்த காக்கை கூட்டம் போல உணவு உண்பதற்கு மட்டும் வந்து பிறகு ஓடி விடுவார்கள், அது போல ஓடிவிட்டார்கள். இப்பொழுது புண்டரீகனுக்கு வேற வழி தெரியவில்லை. எனவே மனைவி சொல்வதை கேட்கலாம் என்று கங்கை நதியில் புனித நீராடுவதற்காக யாத்திரை செல்கிறார்கள். அப்பொழுது குதிரை இரண்டு குதிரையை தேர்ந்தெடுத்து இரண்டு குதிரையில் கணவனும் மனைவியும் யாத்திரை செல்கிறார்கள். அவர்கள் போகும் வழியில் தன்னுடைய பெற்றோரை புண்டரீகன் சந்திக்கிறான். இருந்தாலும் அவருடைய மனைவி கூறுகிறாள், அவர்களை அவர்களை நாம் வந்து கூட அழைத்து செல்லலாம் என்று அந்த இரண்டு குதிரையிலும். அப்பொழுதும் அவன் கேட்காமல் அந்த பெற்றோர்களை அவமானம் செய்துவிட்டு அந்த இரண்டு குதிரைகளில் கணவன் மனைவி இருவரும் மட்டுமே நடந்து போகிறார்கள் குதிரையில் ஏறி. அப்பொழுது ஒரு இடத்தில் அன்று நை இரவு வருகிறது. ஒரு இடத்தில் அவர்கள் தங்குகிறார்கள். அந்த கஷேத்திரத்தில் ஒரு முனிவர், ஜடாமுடியுடன் ஒரு முனிவர் அங்கு தங்கியிருக்கிறார். அவருடைய குகைக்கு அருகில் இவர்கள் தங்குகிறார்கள். அப்பொழுது புண்டரீகனுடைய மனைவி உறங்கிவிட்டாள். ஆனால் புண்டரீகன் உறங்கவில்லை. அவனுக்கு உறக்கம் வராத காரணத்தினால் இப்படி எப்படி என்று பார்த்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது நடு விடியற்காலை பொழுது மூன்று இளம் மங்கையர்கள், ஆனால் அவர்களை பார்த்தால் சூனியக்காரிகளைப் போல மிகவும் விகாரமாக கோர முகமாக இருந்தார்கள். அவர்கள் மூவரும் அந்த முனிவர் தங்கியிருந்த அந்த குகைக்குள்ளே செல்கிற செல்கிறார்கள். சென்று ஒரு மங்கை என்ன செய்கிறாள், வெளியில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுகிறாள். இன்னொருவள் உள்ளே வந்து சுத்தம் செய்கிறாள். இன்னொருவள் பூ மலர்களை பறித்து வந்து பகவான் வழிபாட்டிற்கு வைத்து தீபம் ஏற்றுகிறார்கள். இந்த மூன்று சூனியக்காரிகளாக போன அந்த மூன்று மங்கையர்களும் அந்த அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு வெளியே வரும்பொழுது மிக அழகிய பேரிளம் பெண்களாக, மிகவும் அழகான மங்கையர்களாக வெளியில் வருகிறார்கள். அனைத்து நகைகளையும் அணிந்து அப்படி மங்கள மங்களகரமாக வெளியில் வருகிறார்கள். அதை பார்த்து புண்டரீகன் ஆச்சரியம் அடைகிறான். எப்படி இவர்கள் உள்ளே போகும்பொழுது ஒரு சூனியக்காரிகளாக சென்றார்கள், இப்பொழுது பார்க்கும்போது இப்படி லக்ஷ்மி கடாட்சமாக வருகிறார்களே இந்த மூன்று மங்கைகள், என்ன அதிசயம் நிகழ்ந்தது, அவர்களே கேட்கலாம் என்று அவர்களை அழைத்து, அம்மா என்ன நடந்தது, நீங்கள் உள்ளே போகும்போது நான் பார்த்தேன், மிக அருவம், அதாவது மிகவும் அருவருக்கத்தக்கதாக இருந்தது உங்களுடைய முகமும் உருவமும், மிகவும் கருப்பாக இருந்தீர்கள். இப்பொழுது வெளியில் வரும்போது அவ்வளவு பிரகாசமாக லக்ஷ்மி கடாட்சமாக அப்படி தெரிகிறீர்களே, லக்ஷ்மி தேவதைகளாக தெரிகிறீர்களே, நீங்கள் யார் என்று கேட்கிறார். அதற்கு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் கங்கை, யமுனை, கோதாவரி என்ற இந்த புனித நதிகளான பெண்கள் நாங்கள் என்று கூறுகிறார்கள். எதற்காக நாங்கள் உள்ளே சென்றோம் என்றால், தினமும் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து எங்கள் நதிகளில் நீராடி அவர்களுடைய பாவத்தை எங்களிடம் போக்குகிறார்கள். அதனால் எங்களுடைய உருவம் இப்படி மாறிவிட்டது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் இப்படி விடியற்காலை பொழுது வந்து இந்த முனிவரின் குகைக்கு வந்து இங்கு சில சிறு சிறு வேலைகளை செய்து அவருக்கு பகவானுக்கு தேவையான சில மலர்களை பறித்து வந்து விளக்கேற்றினால் எங்களுடைய உருவம் அனைத்தும் இந்த அருவம் அனைத்தும் மறு மறைந்து மிகவும் அழகாக ஜொ ஜொலி ஜொலிப்புடன் காட்சியளிக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதை கேட்டு அவன் புண்டரீகன் மிகவும் ஆச்சரியம் அடைகிறான். ஓ, அப்படி அப்படி அந்த முனிவர் என்ன பெரும் தவத்தை பெற்றிருக்கிறார், என்ன அதிசயத்தை பெற்றிருக்கிறார் என்று கேட்கிறார். அதற்கு அந்த மூன்று மங்கைகளும், அறிவு கெட்ட புண்டரீகனே, நீ உன் பெற்றோரை மதியாமல் இப்படி செய்து விட்டாய். ஆனால் அந்த முனிவர் அவர்களுடைய பெற்றோர்களை தெய்வமாக வழிபடுபவர். அவர்கள் மீது ஒரு ஈ, குருவி, காக்கா கூட, அந்த எறும்பு கூட வந்து கடித்தாலும் அவன் பொறுக்க மாட்டான். அப்படி பார்த்து கொண்டான். அதனால்தான் அவ்வளவு அவ்வளவு புண்ணியம் செய்தவன். அதனால் அவருடைய குகையில் சென்று நாங்கள் இது இது இப்படி சிறு சிறு வேலைகளை செய்வதால் எங்களுக்கு அத்தனை கடாட்சம் கிடைக்கிறது. உனக்கு அந்த அறிவு இருந்தால் நீ இப்படி நடந்து கொண்டிருப்பாயா உன்னுடைய பெற்றோர்களிடம் என்று கேட்கிறார்கள். உடனே அவனுக்கு அப்பொழுதுதான் தன்னுடைய தவறு உணர்ந்து, ஓ, நம்முடைய பெற்றோரை நாம் மிகவும் அவமதித்தோம், இனிமே எப்படி நடக்காமல் பார்த்து கொள்ளலாம் என்று அவர்களுடைய பெற்றோர்களை தேடி கண்டுபிடித்து பிறகு அங்கு ஒரு இடத்தில் கண்டு ஒரு சிறு குகையை ஒரு குடிலை அமைத்து அங்கு அவர்களுடைய பெற்றோர்களை வைத்து இத்தனை நாள் தான் என்னென்ன செய்யவில்லையோ அனைத்து சேவகமும் அவர்களுக்கு செய்கிறான். பிறகு அவர்கள் கால்களை அனு அமுக்கி கைகளை அமுக்கி அவர்கள் உரிய நேரத்தில் உணவு, நீர் ஆகியவற்றை கொடுத்து புனித யாத்திரைகளுக்கு கூட அழைத்து சென்று இப்படி பல சேவைகளை செய்து மனம் திருந்தி வாழ்கிறான். அதனால் அவன் மிகவும் செ செல்வாக்கு உடையவனாக மாறுகிறான். அதாவது அவனுடைய பாவங்கள் எல்லாம் போகி மிகப்பெரிய நல்ல தூய மனிதனாக மாறுகிறான். அவனுடைய அந்த பெற்றோர்கள் மேல் கொண்டுள்ள அந்த பக்தியை பரிசோதிப்பதற்காக பாண்டுரங்கன், அதாவது கிருஷ்ணர் பாண்டுரங்கன் உருவத்திலே அப்படியே நீல நிற மேனியாகவும் கழுத்தில் மாலை அணிந்தும் வந்து நிற்கிறார். இரண்டு கைகளையும் இப்படி இடுப்பில் கட்டி கொண்டு வந்து இடுப்பின் மீது வைத்து வந்து புண்டரீகனுடைய வாசல் முன்பு நிற்கிறார். அப்பொழுது புண்டரீகன் பார்க்கிறான், சாக்ஷாத் அந்த பண்டரிநாதன் வந்திருக்கிறான் என்று அவனுக்கு தெரிகிறது. இருந்தாலும் அவனோட மடியில் அவனுடைய பெற்றோர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு கால்களை அமுக்கிவிட்டு சேவகம் செய்து கொண்டிருக்கிறான். அதனால் உடனே எந்திரித்து போ எந்திரித்து உடனே சென்று போய் பகவானை வழிபட முடியவில்லை. அதற்காக என்ன செய்கிறான், தன் அருகில் உள்ள ஒரு செங்கல்லை தூக்கி அதனை வீசி எறிந்து தன்னுடைய பெற்றோர்களுடைய அந்த உறக்கம் கலையாமல் அந்த செங்கலை தூக்கி பகவான் முன் முன்பு வீசி எறிந்து, பண்டரிநாதனே, கொஞ்ச நேரம் சிறிது நேரம் பொறுத்து அந்த செங்கல் மேலே நின்று கொண்டிரு என்று என்னுடைய பெற்றோர்கள் எழுந்த பிறகு நான் உங்களுக்கு நமஸ்காரம் செய்கிறேன். இப்பொழுது அவர்களுடைய உறக்கத்தை நான் எப் எப்பொழுதும் நான் அவர்களுடைய உறக்கத்தை நான் தடை செய்ய முடியாது என்று சொல்கிறான். உடனே பண்டரிநாதனும் அதற்கு மிகவும் புன்முறுவலோடு அவனுடைய அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு அவரும் அந்த செங்கல் மேல் நிற்கிறார். அந்த செங்கல் யார் என்றால் இந்திரன். இந்திரன் ஒரு ஒரு சமயம் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் விருத்திகாசூரனை வந்து வதைத்த காரணத்தினால் ஒரு சாபம் பெற்று செங்கலாக மாறியிருக்கிறான். அந்த செங்கல் மீது பாண்டுரங்கன் ஏறி நின்ற உடனே அந்த சாபம் விமோச்சனம் அடைந்து இந்திரன் விடைபெறுகிறான் பகவானை வழிபட்டு. சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த புண்டரீகனுடைய மடியிலிருந்து அவனுடைய பெற்றோர் எழுகிறார். எழுந்து பார்க்கும் பொழுது பண்டரிநாதன் நின்று கொண்டிருக்கிறார் செங்கல் மேலே. அவன் பண்டரிநாதன் நின்று கொண்டிருக்கிறாரே அந்த கல்லின் மீதே என்று பார்த்த உடனே அவர்களுக்கு மிகவும் சந்தோஷம். நம் நம்முடைய மகனினுடைய இந்த புனித தன்மை காரணமாக தான் பகவானே நேரில் வந்து நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறார் என்று மிகவும் அகமகிழ்கிறார்கள். அவர்களும் அவரை வணங்குகிறார்கள். புண்டரீகனும் அவனுடைய மனைவியுடன் சென்று குடும்பம் சமேதமாக அவரை வழிபடுகிறார்கள். அப்பொழுது பண்டரிநாதன் கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேண்டும்? நீ உன் பெற்றோரை மிகவும் நன்றாக பார்த்து கொண்டாய், அவர்களை எந்த அவமரியாதையும் செய்யவில்லை, மிக நன்றாக பார்த்து கொண்டதால் உனக்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு புண்டரீகன் சொல்கிறான், பகவானே, எனக்கென்று தனிப்பட்ட எந்த வரமும் வேண்டாம். நீங்கள் இங்கு நின்று கொண்டிருக்கும் இந்த இடத்திலே ஒரு குடி கோயிலை அமைத்து இங்கவே அனைத்து பக்தர்களும் வந்து வழிபடும்படி நடக்க வேண்டும். இதனால் அனைத்து பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறான். எனவே அவனுக்கும் வாக்கு கொடுத்து பண்டரிநாதன் எந்த இடத்தில் நிற்கிறானோ அவன் குடிலுக்கு எதிர்ப்புறமாக அதே இடத்தில் அங்கு பண்ட பண்டரிபுரம் என்ற கஷேத்திரம் உருவாகிறது. இந்த புண்டரீகன் என்ற பக்தனை மெச்சு அவனை பரிசோதிப்பதற்காக வந்ததால் அந்த கஷேத்திரத்திற்கு பேரு புண்டரிபுரம் என்று முதலில் ஆரம்ப காலத்தில் வழங்கப்பட்டது. ஆனால் அது மருவி பண்டரிபுரம் பண்டரிபுரம் என்ற கஷேத்திரமானது. அதே போல் அந்த பண்டரிபுரத்தில் பீமா நதி என்ற ஒரு நதி அப்பொழுது இருந்தது. அந்த பீமா நதி மிகவும் ஆரவாரத்துடன் பெருத்த சப்தத்துடன் மிக பெரிய நேராக செல்லும் நதியாக இருந்தது. ஆனால் இந்த பண்டரிநாதன் காட்சிக்கு பிறகு அது எவ்வாறு வழங்கப்பட்டது என்றால் சந்திரபாகு என்ற நதியாக வழங்கப்பட்டது அந்த பீமா நதி. ஏனென்றால் அப்பொழுது பண்டரிநாதன் அந்த நதிக்கும் ஆசீர்வாதம் வழங்கி நேராக செல்லும் அந்த ஆறாவரத்துடன் பெருத்த சப்தத்துடன் மிக அகலமாக செல்லும் அந்த நதியை கொஞ்சம் குறுகலாக, ஆனால் சந்திர பிறை மாதிரி அந்த பிறை வடிவில் மாற்றி அமைத்தார். அதனால் கொஞ்சம் வளைந்து நெளிந்து செல்லும் அந்த சந்திரபாகு நதி. அந்த நதியும் புனித தன்மை பெற்று அந்த எவ்வாறு கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற அந்த புனித நதிகள் இருக்கிறதோ அதே போல அந்த பீமா நதியும் இப்பொழுது சந்திரபாகு நதியாகி அமைதியாக செல்கிறது. சந்திரபாகு போல சந்திர பிறை வடிவில் போன்ற வளைந்து செல்கிறது. அதுவும் புனித நதியாக மாறி அனைத்து பக்தர்களுக்கும் அதனுடைய பாவத்தை போக்கி, அந்த பக்தர்களின் பாவத்தை போக்கி அவர்களுக்கு புனித தன்மையை வழங்குகிறது. இதுவே இந்த பண்டரிபுரம் மற்றும் புண்டரீகன் ஆகிய இவர்களுடைய கதை. நாமும் அதனை தொடர்ந்து அந்த நதிக்கு சென்று நீராடி நம்மளுடைய பாவத்தை போக்கி அந்த சாக்ஷாத் பண்டரிநாதனின் அந்த அருளை பெற வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.